வருகின்ற 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு 5 மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியாக உள்ளது. அது என்ன தகவல் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தாக்கல் செய்ய உள்ளார். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன மாதிரியான தகவலை வெளியிட இருக்கிறார் என்பது குறித்து அனைவரும் ஆர்வமாக உள்ளனர். குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இந்த 2025 பட்ஜெட்டில் என்ன மாதிரியான அறிவிப்புகள் வரும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் மூத்த குடிமக்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய 5 முக்கிய நடவடிக்கைகள் குறித்து 2025 பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக 75 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்கள் ஓய்வூதியம் மற்றும் குறிப்பிட்ட வங்கிகளின் வட்டி மூலம் மட்டுமே வருமானம் பெற்றால் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதிலிருந்து விலக்குகளை பெறுகின்றனர். இந்த விலக்கானது வயது வரம்பை குறைப்பதும் பல்வேறு வருமான ஆதாரங்களை கொண்டவர்களுக்கு எளிமைப்படுத்தப்பட்ட வரி அறிக்கை படிவங்களை அறிமுகப்படுத்துவதும் சிக்கல்களை குறைக்கும். மேலும் மூத்த குடிமக்களுக்கான அடிப்படை விலக்கு வரம்பு சில காலமாக மாறாமல் உள்ளது. புதிய வரிமுறையின் கீழ் இந்த வரம்புகள் அதிகரிப்பது குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை அளிக்கும் மற்றும் எளிமையான வரி கட்டமைப்பை பின்பற்றுவதற்கு அதிகமான மூத்த குடிமக்களை ஊக்குவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் ஒரு குறிப்பிட்ட வரம்புக்கு மேல் உள்ள வட்டி வருமானத்தின் மீது வரியை கழிக்கின்றன. இந்த வரம்புகளை அடிப்படை விலக்கு வரம்புடன் சீரமைப்பது என்பது தேவையற்ற விலக்குகளை குறைக்கவும் பணத்தை திரும்ப பெறுவதற்கான அவசியத்தை குறைக்கவும் மூத்த குடிமக்கள் மீதான நிதி நெருக்கடியை எளிதாக்கவும் உதவுகிறது. மேலும் மூத்த குடிமக்களின் சேமிப்பு திட்டங்கள் மற்றும் அஞ்சலக சேமிப்பு கணக்குகளில் இருந்து கிடைக்கும் வட்டி அவர்களின் வருமானத்தில் முக்கியமான பகுதியாக உள்ளது. இந்த ஆதாரங்களின் மீதான வரி விலக்குகளை அதிகரிப்பது நிதி அழுத்தத்தை நேரடியாக குறைக்கும். இது தேவையான நிவாரணத்தை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மூத்த குடிமக்களின் செலவுகளில் சுகாதார செலவுகள் கணிசமான பகுதியாக உள்ளது. உடல்நல காப்பீடு பிரீமியங்கள் மற்றும் மருத்துவ செலவுகளுக்கான விலக்குகளை அதிகரிப்பதன் மூலம் மூத்த குடிமக்களின் நிதி தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களின் பிரச்சினை தீர்க்க முக்கிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது.